Chennai M G R நகரில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்துவதற்கு முயற்சித்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கைதாக இருக்கிறார். ஆனால் கைதாக மறுத்து காவல்துறையினருடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார். அது சார்ந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், தற்போது அங்கு சூழல் என்னவாக உள்ளது?
அந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக நேற்று பாஜக தொடங்கிய கையெழுத்து இயக்கமானது மாவட்ட வாரியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய மாவட்டம் வாரியாக இந்த கையெழுத்து இயக்கமானது நடைபெற்று வருகிறது. அதே போல தென் சென்னை மாவட்டத்துக்கு வந்து அவங்க கையெழுத்து இயக்கம் வந்து விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து எம்ஜிஆர் மார்க்கெட் தொகுதியில தொடங்க இருந்தாங்க. அதற்கு காவல்துறை தற்போது அனுமதி மறுத்து கலைந்து செல்லும்படி கூறியது. ஆனால் அது பண்ண முடியாது, பொதுமக்கள் ஆர்வத்துடன் கையெழுத்து போட வருகிறார்கள், ஆகையால் நாங்கள் கையெழுத்து வாங்குவதே வாங்கிட்டு தான் செல்வோம் அப்படின்றத சொல்றாங்க. ஆனால் காவல்துறை அப்படி பண்ணால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதனால் அனுமதி இல்லை அப்படி என்று சொல்கிறார்கள். தமிழிசை அதற்கு பதிலாக இங்கே போராட்டமோ ஊர்வலமோ நடத்தல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாது என்பதை சொல்லி வருகிறார். ஆனால் காவல்துறை அதற்கு அனுமதி மறுத்து அவரை கைது நடவடிக்கையில் ஈடுபட்டு ஈடுபட இருக்கிறார்கள். கைது கைது நடவடிக்கைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் முடியாது என்றும் கையெழுத்து வாங்கிவிட்டுத்தான் தான் செல்வேன் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். சுற்றி அவரை சுற்றி காவல்துறை இருப்பதை நம்மால் காட்சிகளாக பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில்
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் பாஜக தரப்பில் என்று ஏற்கனவே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்தார். அதன்படி தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் பாஜக நிர்வாகிகள் கையெழுத்து இயக்கம் நடத்துவதற்கு முற்படுகிறார்கள். அந்த வகையில் சென்னை எம்ஜிஆர் நகரில் தமிழிசை கையெழுத்து இயக்கம் நடத்த முற்பட்ட போது கைது என்று காவல்துறையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சார்ந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அப்புறம் யார் மைக்கு பிடிக்கிறது?
சென்னை எம்ஜிஆர் நகரில் அனுமதியின்றி கையெழுத்து இயக்கம் நடத்திய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை கைதாகியிருக்கிறார். கையெழுத்து இயக்கம் நடத்துவதற்கு அனுமதி பெறப்படவில்லை என்பதை காரணம் காட்டி காவல்துறையினர் அவரை கைது செய்ய முற்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கைதாக மறுப்பு தெரிவித்து தமிழிசை காவல்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும், எனவே இந்த கையெழுத்து இயக்கத்தை கைவிட வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகள் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
தொடர்ந்து நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் பேசலாம். சுபாஷ், தற்போது காவல்துறை தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது தமிழிசையிடம்?
காவல்துறை தரப்புல சொல்லக்கூடியது மூன்று விஷயங்கள். அனுமதி இல்லை இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு, இன்றொன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதே போல பொது பப்ளிக் இருக்கக்கூடிய இடங்கள்ல இப்படி கையெழுத்து இயக்கத்தை வாங்கக்கூடாது என்பது காவல்துறை சொல்லி வருது. ஆனால் அந்த காவல்துறை சொல்லை மீறி அனுமதி இல்லாமல் தற்போது இந்த கையெழுத்து இயக்கமானது தொடங்கி இருக்கிறது. ஆனால் காவல்துறை கைது நடவடிக்கையில் ஈடுபட போவதாக தெரிவித்திருக்கிறார்கள். தமிழிசையை சுற்றி காவல்துறையினர் இருப்பதையும் நம்மால் காட்சியாக பார்க்க முடிகிறது. ஒரு சில தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினர் தொடர்ச்சியாக அவரிடம் பேசி வருகிறார்கள். அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதையும் காட்சியாக பார்க்க முடிகிறது. காவல்துறையுடைய எந்த ஒரு சமரசமும் செய்ய முடியாது. ஏனால் இது மக்கள் பிரச்சனை. ஏற்கனவே இது போன்ற கையெழுத்து இயக்கங்கள் எல்லாம் நடந்திருக்கு. ஆகையால் நாங்கள் நடத்தும் கையெழுத்து இயக்கத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடாது. கையெழுத்து இயக்கம் அனுமதி எந்த ஒரு பிரச்சனைக்கும் வராது. முழுமையாக ஒத்துழைப்பு தருகிறோம். எந்த ஒரு போராட்டமும் இன்றி நாங்க வந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்துகிறோம் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி தமிழிசை சவுந்தரராஜன் நாங்கள் அமைதியா இந்த கையெழுத்து இயக்கத்தை வந்து நாங்க நடத்துறோம் அப்படின்றத தொடர்ச்சியா அவர் சொல்லி வருகிறார். அதுதான் தற்போதைய இங்க இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறது. காவல்துறை இன்னும் சில நிமிடங்கள் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையில ஈடுபட இருக்கிறார்.
இப்போ இந்த கையெழுத்து இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு அனுமதி பெற வேண்டியது அவசியமா?
ஆமா, எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்வை நடத்தினாலும் அதற்கு காவல்துறையினருடைய அனுமதி அவசியம். அந்த வகையில் அந்த அனுமதியை பெற்றிருந்தால் மட்டுமே காவல்துறை அனுமதிக்கும். அதுவும் அந்த குறிப்பிட்ட நேரம் வரை தான் அந்த அனுமதியானது காவல்துறை சார்பாக பொது இடங்கள்ல கொடுக்கப்படும். ஆஹ்.
தமிழிசையுடைய கைது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுபாஷ்.